ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு பன்னி இறைச்சி தாங்க செஞ்சுருக்கோம். பன்னி இறைச்சியில் நல்லா வறுவறுன்னு வறுத்து வச்சுருக்கோங்க, வறுவல் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க அந்த பன்னி வறுவல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வந்து எப்படி செஞ்சோன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. நான் அரை கிலோ பன்றி இறைச்சி தான் எடுத்திருக்கேன். குக்கரில் தாங்க வைக்க போகிறோம். இப்போ பன்றி இறைச்சி இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நல்லா நூற்றம்பது சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து போட்டிருக்கேங்க. இது கறியிலே வெந்து வரும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்காங்க. நல்லா இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க. இடித்து வச்சதையும் அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிடுவோங்க. இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு மிளகா வந்து நல்லா கீறி போட்டிருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் ஒன்றும் சேர்க்க வேண்டாங்க. அந்த கறியை நல்லா பிசைஞ்சு கைவிட்டு பிசைஞ்சுக்கிடுவோம். இதில் உப்பு உரப்பெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கட்டும். இப்போ வந்து வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. இதில் வந்து அஞ்சு விசில் வச்சுக்கிடுவோங்க. இப்போ அஞ்சு விசில் அது வெந்து வரட்டும். இப்போ வந்து வறுவல் செய்ய போகிறோங்க. இப்போ ஆயில் சூடாயிருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து வறுத்துக்கிடுவோம், வதக்கிக்கிடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். நம்ம கறி வேகிறதுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக சேர்த்தா போதுங்க. இந்த இஞ்சி பூண்டு வாசனைக்காக தான். இப்போ வந்து நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறிடுச்சு. ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா பொடி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கிடுவாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறி வரட்டும். பாருங்கள், பச்சை மணம் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ அஞ்சு விசில் நான் திறந்து பார்த்தாங்க, கறி சூப்பராக வெந்து வந்துருச்சு. பன்னிக்கறி பாருங்கள், நான் வந்து தண்ணி தான் சேர்த்தேங்க, எண்ணெய் ஒன்றும் சேர்க்காம தான் இருந்தேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ நெய் உருகி வந்திருக்கு பாருங்கள் பன்னிக்கறியில். சூப்பராக இருக்குங்க அந்த பன்னிக்கறி. பாருங்கள், நல்லா இதை வந்து தண்ணி ஒன்றும் சேர்க்காமலே நம்ம நெய்யிலே சுண்டை வதட்டிடுவோங்க அந்த பன்றிக்கறியை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பன்றி வறுவல். பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்கு அம்புட்டு நல்லதுங்க. இது செஞ்சுட்டு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.